ஐயோ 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 ஐயோ, என்ன அழகுங்க! அது ஒரு ஜம்ப் பண்ணாங்களா, அது செம கியூட்டுங்க. எல்பி கிட்ட இருந்து எதிர்பார்க்காத லெவலுக்கு எதிர்பார்க்குற மாதிரி ஒரு அப்டேட் கொடுத்துருக்காங்க. எஸ், இனிமே எதிர்பார்ப்போம் இந்த மாதிரி ஸ்பெஷலான அப்டேட்ஸு. ரொம்ப பியூட்டிஃபுல்லான ஒரு ஃபோட்டோ ஷூட். உண்மையுமே சொல்ல, இந்த ப்ரிலியூட் ஷோக்கு வந்திருக்காங்க இல்லையா, அதுலேருந்து ஒரு அப்டேட்டு. ஹலோ வியூவர்ஸ், நாங்களோட லக்ஷ்மி, நீங்கள் பார்த்துருக்க Zero Point Lakshmi. சும்மா ஆன்லைன் வந்தேன், ஒரு 8 நிமிஷம் தான் இருக்கும். 8 மினிட்ஸ்லேயே ஒரு 200 கமெண்ட்ஸ். ஒவ்வொருத்தரும் அப்படியே எக்ஸைட்மெண்ட்டில் திகச்சு போய் அப்டேட் கொடுத்துருக்காங்க. ஒவ்வொரு அப்டேட்டுமே ஃபஸ்ட்டு அவங்க இன்ட்ரோ ஆகுறாங்க பாருங்க. ஒரு வெள்ளித்திரையில் ஒரு ஹீரோ வந்து இன்ட்ரோ ஆகும்போது ஒரு டேரக்டர் எப்படி ஃபீல் பண்ணுவார், அந்த மாதிரி எனக்கு ஒரு ஃபீல் இருந்துச்சு. அப்பா, நான் நினச்ச மாதிரியே கொடுத்துட்டப்பா அப்படின்ட்டு. ஏன்னா எனக்கு அந்த பிக்சர்லாம் அழகாக எல்பி கிட்ட மட்டும்தாங்க அந்த மாதிரி ஒரு வீடியோ கொடுக்கும்போது அதை அழகாக பிக்சராக கன்வெர்ட் பண்ணுறது ரொம்ப ஈஸி. மற்றவங்களுக்கெல்லாம் பிளர் ஆகிடும். அது நான் பல இடங்களில் சொல்லியிருக்கேன். இந்த ஆட்டோ, சாரி, இந்த டூ வீலரில் போகும்போது பார்த்தீங்கன்னா ஸ்வேதாவோட டூ வீலர் ஆட்டிருக்கு. ஸ்வேதா ஃபோட்டோகிராஃபி சம்திங் ஏதோ எழுதியிருக்கு, not sure. But இருந்தாலும் இந்த டூ வீலரில் போகும்போது அப்படியே ஒரு திரும்பி பார்ப்பாங்க, அந்த ரூட்டில் போகிறது இதெல்லாமே டூ ஸ்பெஷலுங்க. ரொம்ப க்யூட்டாக இருக்குது இந்த காஸ்டியூம். உண்மையுமே சொல்லணும்னா இந்த ஹேர் ஸ்டைலும் கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக ட்ரை பண்ணியிருக்காங்க. அது சூப்பராக ஒர்க் ஆகிருக்கு. உண்மையுமே சொல்லணும்னா எல்பியை இந்த மாதிரியான அப்டேட்டில், அதுவும் அந்த குதிச்சு இது மாதிரியெல்லாம் வீடியோ கொடுத்தது டபுள் ட்ரிபிள் ஹாப்பிங்க. ஸோ இன்றைக்கி டே இன்னும் ஃபுல்ஃபில் ஆயிருக்கு அப்படிங்கிற ஒரு விஷயத்தை மீண்டும் பதிவு பண்ணி இந்த வீடியோவிலேருந்து விடைபெறேன். இங்கே மழை, அங்கே எப்படின்னு தெரில. உங்கள் கொஞ்சம் 2-3 நாளைக்கு மழை இருக்குன்ட்டு சொல்லியிருக்காங்க. இதில் கிளைமேட்டில் ஒரே ஒரு விஷயம் என்ன சொல்கிறேன்னா, திடீர்னு பயங்கர வெயில் அடிக்குதுங்க, மழையும் பெய்யுது. இதனால் நம்ம உடம்புக்கு பிரச்சனை வருது. அதனால் கொஞ்சம் பார்த்துருந்துங்க எல்லாரும். நான் ஆல்ரெடி அனுபவிச்சுட்டு இருக்கேன். அதான் உங்களுடைய கருத்துக்கள். ஸ்டேடியம்.